நம்ம நிறைய சம்பவங்கள் பார்த்துருப்போம். திடீர்னு ஒருத்தரை அரெஸ்ட் பண்றதுக்காக போலீஸ் வீட்டுக்கு வருவாங்க. என்ன காரணம்னு கேட்டால் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ம்.
அப்ப அந்த மாதிரி தருணங்களை ஒருத்தர் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது?
கண்டிப்பாக யார் வீடு தேடி வந்து அரெஸ்ட் பண்ணுறேன்னு வந்தாலும் முதல்ல அவங்க ஐடி செக் பண்ணணும். அதுக்கு எல்லா குடிமகனுக்கும் உரிமை இருக்குது. ஏன்னா யார் வேணாலும் வந்து இல்லைன்னா கூட்டிகிட்டு போயிட முடியும். அதனால் உங்கள் ஐடியை காட்டுங்கன்னு நம்ம கேட்கலாம். அவங்க ஐடியை காட்டணும். ஐடியை காட்டிட்டு இந்த காரணத்துக்காக உங்களை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம் அப்படின்னா நான் வந்து என்னுடைய லாயர்கிட்ட கலந்து பேசணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு நமக்கு முழு ரைட்ஸ் இருக்குது.
ஆனா அது வரைக்கும் அவங்க போலீஸார் வெயிட் பண்ண மாட்டாங்களா அட்வொகேட் வர வரைக்கும்?
இல்லை, லாயர்கிட்ட கன்சல்ட் பண்ணுறதுக்கு நமக்கு ரைட்ஸ் இருக்குது.
இருக்கு. போலீசார் அனுமதிப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ரெண்டாவது கேள்வி, உங்களுடைய ஐடி கார்டை காட்டுங்கன்னு சொன்னா போலீஸாருக்கு அது வந்து ஈகோ பிரச்சனையா வந்துடாதா? ஆல்ரெடி போலீஸாரோட பேர் இங்க இருக்கும், அதை தாண்டி ஐடி கார்டு காட்டுங்க அப்படின்னா நம்ம செவுட்லயே அறைய மாட்டாங்களா, அடிக்க மாட்டாங்களா நம்மள?
இல்லை, இன்னைக்கு நாட்டில் வந்து போலி வழக்கறிஞர்கள், போலி காவல்துறையினர், போலி மருத்துவர்கள்னு நாட்டில் ரொம்ப பேர் நடமாடுறாங்க.
2 வருஷமா ராஜஸ்தான்ல ஒரு எஸ்ஐ.
ஆமாம், அவர் அது மட்டும் இல்லை, ஒரு வழக்கறிஞர் வந்து ஒரு கோர்ட்டே நடத்திட்டு இருந்திருக்காரு ஒரு மாநிலத்தில்.
ஓ,
இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது யார் வேணாலும் ஒரு பேட்சை குத்திட்டு வர்றதுல என்ன பெரிய விஷயம்? அதனால நம்ம ப்ராப்பராக உங்கள் ஐடியை காட்டுங்கன்னு சொல்லி கேட்க முடியும்.
அது போலீஸாருக்கு ஈகோ பிரச்சனையா தானே அவங்க பார்ப்பாங்கன்னு கேட்கிறேன் நான்.
இல்லை, அவங்க வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கு இப்போ ஸ்டேஷனில் வச்சு அரெஸ்ட் பண்ணுறதுங்கிறது வேற, நம்ம வீட்டுக்கு வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது நமக்கு அதில் தெரிஞ்சுக்கிறதுக்கான ரைட்ஸ் இருக்குல்ல.
இல்லை, நான் பொதுவாகவே
இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய போலீஸ்ட்டை நீங்கள் போய் உங்கள் ஐடியை காட்டுங்கன்னு நம்ம யாரும் கேட்க போகிறதில்ல.
எஸ்,
பட் யாரோ ஒரு அன்னோன் பர்சன் வந்து நான் இன்ஸ்பெக்டர் வர்றேன், உங்களை அரெஸ்ட் பண்ண கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம கண்டிப்பாக உங்கள் ஐடியா கொடுங்கன்னு காட்டி கேட்கலாம்.
நான் எதுக்காக இவ்வளோ டவுட்ஸ் கேட்குறேன் அப்படின்னா, சென்னையிலும் சரி அல்லது நம்ம வெளியூர்லையும் சரி, அவுட் ஆஃப் ஏரியாவில் வந்து திடீர்னு வண்டியை நிப்பாட்டி ஆர்சி புக் எடு, லைசன்ஸ் எடு அப்படின்லாம் விசாரிப்பாங்க இல்லையா? சம்டைம்ஸ் சில பேர் மப்டியில் இருப்பாங்க, ஐ மீன் அன்யூனிஃபார்மில் இருப்பாங்க. அப்போ உங்கள் ஐடியை கொடுங்க, உங்கள் ஐடி கார்டை காட்டு நம்ம கேட்க முடியாது, கேட்டால் அடி விழுந்துரும் அந்த இடத்துல. இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்கு, அதனால கேட்குறேன்.
இல்லை, இப்போ வாகனத்தை இடையில மறித்து பரிசோதனைங்கிற பேரில் அவங்க சாவியை பிடுங்குறதுக்கெல்லாம் சட்டத்தில் ரைட்ஸ் கிடையாது.
ஆனால் நிறைய இடத்துல பார்க்குறோம்ல.
எப்போ பறிக்கலாம் அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் அவங்க வண்டியை நிப்பாட்ட சொல்லுவாங்க வழக்கமாக, நீங்கள் நிப்பாட்டிடுறீங்க. நிப்பாட்டினா அவங்க சாவியை பறிக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. அவங்க முறையாக உங்கள் ஆர்சியை எடுங்க, லைசன்ஸ் எடுங்கன்னு செக் பண்ணலாம். சில சமயத்தில் என்ன ஆகும்னா, நம்ம அதை அவாய்ட் பண்ணிட்டு போகிறோம்னு வைங்களேன், அப்போ அவங்க சீஸ் பண்ணி பிடிக்கிறாங்க. அப்போ அந்த சந்தர்ப்பத்தில் அவர் சாவியை பிடுங்கி வச்சுக்கிறதுக்கு அவருக்கு ரைட்ஸ் இருக்குது.